பேரா மாநில ம இ கா கல்வியின் முக்கியத்துவத்தை அறிந்து உயர்கல்வி பயிலும் மாணவர்களுக்கு ஒவ்வொரு மாதமும் குறைந்தபட்சம் மூன்று அல்லது நான்கு லட்சம் ரிங்கிட்டை கல்வி நிதி உதவியாக உயர்கல்வி மாணவர்களுக்கு வழங்கி வருகிறது என்று பேரா ம இ கா தொடர்பு குழு தலைவரும் தேசிய உதவி தலைவருமான தான்ஸ்ரீ எம் ராமசாமி கூறினார். இம்மாதம் ஏழு மாணவர்களுக்கு சுமார் இரண்டு லட்சம் ரிங்கிட் கல்வி நிதி உதவியாக வழங்கப்பட்டுள்ளது. இந்திய மாணவர்களை தவிர்த்து பிற இன மாணவர்களுக்கும் ம இ கா பாகுபாடின்றி உதவி வருகிறது என்று அவர் குறிப்பிட்டார்.
இன்று பேராக்கில் பயிலும் மாணவர்களுக்கு நமது ம இ கா சார்பாகவும் எம்ஐடி சார்பாகவும் டூ ஹண்ட்ரட் தௌசண்ட் அப்போனா ரெண்டு லட்சம் வெள்ளியை நாங்கள் கல்வி கடனுதவியாக கொடுத்துள்ளோம். இதில் எல்லா மாணவர்களுக்கும் அடுத்தது, எல்லா இன மாணவர்களுக்கும் சேர்ந்தது. அதை இன்று ஒப்படைத்தோம். இதே போன்று மாதம் மாதம் இந்த பேரா மாநிலத்தில் நாங்கள் கொடுத்து கொண்டு தான் இருக்கிறோம். மாணவர்களுக்காக எங்கள் கட்சி எப்பொழுதுமே உறுதுணையாக இருக்கும், நமது சமுதாயத்துக்கும் எப்பொழுதும் உறுதுணையாக இருக்கும் என்று இந்த வேளையில் தெரிவித்துக் கொள்கிறோம். கல்வி முக்கியம்.
பேரா மாநில ம இ காவின் கல்வி நிதி உதவியை பெற்ற மாணவி ஏஞ்சலின் கூறுகையில், தாதியர் துறையில் மூன்று வருட டிப்ளோமா படிப்பை மேற்கொள்வதற்கு இந்த நிதி உதவி தமக்கு பேர் உதவியாக இருந்ததாக குறிப்பிட்டார்.
இது வந்து எனக்கு உதவியாக இருக்கும்னு நான் நம்புகிறேன்.
எவ்வளோ நாள் ஆச்சு அப்ளிகேஷன் போட்டு?
நான் இது வந்து லாஸ்ட் இயர் அப்ளிகேஷன் போட்டேன். ஸோ this year எனக்கு அப்ரூவ் ஆகி நான் இப்போது வந்து இந்த செக் எடுத்திருக்கேன்.
பல்கலைக்கழகங்களில் உயர்கல்வி பயிலும் மாணவர்களுக்கு உதவுவதுடன் திவெட் கல்வியை தொடரும் மாணவர்களுக்கு நிதியுதவி வழங்கப்பட்டு வருகிறது. அதன் அடிப்படையில் ம இ காவால் உருவான டேப் கல்லூரியில் இதுவரை சுமார் நாற்பத்தி ஏழாயிரம் மாணவர்கள் படித்து நன்மை அடைந்துள்ளதை தான் ஸ்ரீ ராமசாமி சுட்டிக்காட்டினார்.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் மகிழ்ச்சியை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து திசைகளோடு இணைந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.